அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இருக்கோம். அதுலேயும் இன்றைக்கு ரமலான் பிறை பதினேழு பத்ரு தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தில் நாம் அனைவருமே மிக முக்கியமாக செய்து கொள்ள வேண்டிய இரண்டு அமல் என்ன அப்படின்னா, பத்ருடைய வரலாறை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு பத்ரு சஹாபாக்களுடைய திருப்பெயர்களான முன்னூற்றி பதிமூன்று திருநாமங்களையும் நம்ம உச்சரிக்கணும். இதற்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு வியக்கத்தக்க பலன்கள் இதில் இருக்குது. அதாவது அஸ்மாவுல் பத்ரியினை வாழ்க்கையில் ஒரு முறை பார்த்து நம்ம ஓதணும் அப்படின்னா மவுத் வரைக்கும் நம்ம எதை மனசில் நினச்சாலும் அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான் அந்த ரப்பு. ஏன்னா இந்த அஸ்மாவுல் பத்ரியின், அதாவது முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடைய பெயரை நம்ம உச்சரிக்கிறதுக்கே அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழியறான். நமது தேவைகள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தர்றான். அதுவும் இந்த ரமலான் பதினேழில் இந்த அஸ்மாவுல் பத்ரியினை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இந்த பெயர்களை நம்ம எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஓதலாம். ஆனால் இன்றைய தினத்தில் ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு நம்ம யாருமே ஓதாமல் இருக்கக்கூடாது. நம்ம மற்ற நாட்களில் கூட மறந்து விட்டுருவோம். ஆனால் இன்றைய தினத்தில் நம்ம எல்லோருமே இதை அடிக்கடி கேள்விப்படும் போது நம்ம ஓதிடணும். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள் ஒரு முறை. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழிவான். நீங்கள் கேட்குற எல்லா துவாவும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மனதில் எதை நினச்சாலும் அதை உங்ககிட்ட இழுத்து கொண்டு வரும் சக்தி இந்த அஸ்மாவுல் பத்ரியினுக்கு இருக்கு. ஏன்னா அஸ்மாவுல் பத்ரியினை ஓதுனவங்களுக்கு அல்லாஹாலா அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கான். அவங்க எதற்காக ஓதினாலும் சரி அதை அவங்களுக்கு கபூலாகிரும். இப்போது குடும்பத்தில் கஷ்டம், நீங்காத கஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அஸ்மாவுல் பத்ரியினை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். அந்த கஷ்டத்தை அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா, ஜின் ஷைத்தான், இன்னும் தீய மனிதர்கள்கிட்ட இருந்து, இன்னும் அடிக்கடி ஆபத்து வருது, அடிக்கடி பிரச்சனை வருது, இதெல்லாமே இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அஸ்மாவுல் பத்ரியினை ஒரு முறை ஓதிடுங்க. ஓதிட்டு நீங்கள் நியத்து வைங்க, இந்த பிரச்சனை எங்களுக்கு வாழ்நாளில் வரக்கூடாது அப்படின்னு. அதே போல் இந்த அஸ்மாவுல் பத்ரியினை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு எனக்கு இந்த ஹாஜத்தை என்னோட வாழ்க்கையில் இதை நடத்தி கொடு யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இந்த தேவை எனக்கு கபூலாக்கி கொடு அப்படின்னு நீங்கள் இதன் பொருட்டால் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போது உங்கள் குடும்பத்தில் ஒரு நபர் தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த நபரும் இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க. இப்போது நீங்கள் இந்த அஸ்மாவுல் பத்ரியினை நியத்து வச்சுக்கிட்டு ஒரு முறை ஓதுங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிரும்.
இன்னும் மனசுக்கு பிடிச்ச ஒரு திருமண வாழ்க்கை நடக்கணும், திருமணம் தடையாகவே இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்துவான். இப்போது பெரிய ஒரு நோயில் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுனீங்க அப்படின்னா அந்த நோயை அல்லாஹ் காணாமல் ஆக்குவான். இன்னும் கோடிக்கணக்கான ரூபாய் கடன் இருக்குது, அதுலேருந்து வெளியில் வர முடியல, தாங்க முடியாத துன்பம் அப்படின்னா இதை நீங்கள் நியத்து வச்சு ஓத ஆரம்பிங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது இருந்த இடம் தெரியாமல் ஆக்குவான் அல்லாஹ். இன்னும் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழணும், ஈமானோட வாழணும், இறையச்சத்தோட வாழணும் அப்படின்னா இதை நீங்கள் நியத்து வச்சு ஒரு முறை ஓதி பாருங்க. ஒரு முறை வாழ்க்கையில் ஓதுனா கூட நமக்கு ஏராளமான பலன்களையும் சிறப்புகளையும் அல்லாஹ் கொடுக்குறான். எதற்காக இதை ஓதப்பட்டாலும் பலன் உறுதியாக கிடைக்கும். எப்படி அல்லாஹ்வினுடைய பெயருக்கும் நபி அவர்களுடைய பெயருக்கும் சிறப்புகள் இருக்கோ அதே போலதான் பத்ர் சஹாபாக்களினுடைய பெயரை உச்சரிக்கும் போதும் ஏராளமான சிறப்பு நமக்கு கிடைக்குது. எனவே இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் எப்படியாவது ஒரு அரை மணி நேரம் செலவு செஞ்சு இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடத்தில் உங்களோட வாழ்க்கையவே அல்லாஹ் வேற லெவலுக்கு கொண்டு போவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நம்பிக்கையோட ரொம்ப பயபக்தியோட தான் இந்த அமலை செய்யணும். ரொம்ப தூய்மையான நிலையில இருந்து தான் இந்த அமலை செய்யணும். ஏன்னா பத்ரு சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை கொடுத்துருக்கான். ஏராளமானது, அதை சொல்லி முடிக்க முடியாது. நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு அதனுடைய விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ஆழமாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு நேரம் பத்தாது. அதனால் அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை கொடுத்துருக்கிறான். அவங்களுடைய பெயரை உச்சரிக்கும் போது ரொம்ப தூய்மையாக, ரொம்ப உடல் உள்ளம் எல்லாமே தூய்மையான நிலையில் இருந்து இதை ஓதக்கூடிய முறையில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை நீங்கள் கேளுங்க. இப்போது அரபி ஓத தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம். உங்கள் எல்லோருக்காகவும் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே எப்படியாவது பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த நாளின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தருவானாக. இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே செய்யலாம். இன்றைக்கு செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பு. இப்போது இந்த அஸ்மாவுல் பத்ரியினை ஓதி நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கும் இல்லையா, அதிலிருந்து ஒன்று இரண்டை மட்டும் நான் இப்போ உங்களுக்காக நான் சொல்கிறேன். இன்னும் எதற்காக நம்ம ஓதணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதை ஓதக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் இதை ஓதி காட்டுங்க, நாங்கள் காதில் கேட்டுக்கிறோம், எங்களுக்கு பார்த்து படிக்க தெரியாது, தமிழ் கூட படிக்க தெரியாது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் நான் உங்கள் எல்லோருக்காகவும் சிரமம் பார்க்காம நான் அதை ஓதி உங்களுக்கு இன்றைக்கு இரவுக்குள்ளே நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுறேன். இப்போது இந்த அஸ்மாவுல் பத்ரியினை எந்த தேவைக்கெல்லாம் ஓதலாம் மிக முக்கியமாக அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, வருடக்கணக்கில் நாங்கள் அவஸ்தைப்படுறோம், நிம்மதி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓதலாம். இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு நீக்கப்படுது.
இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னாலே அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பை வாரி வழங்குறான். அந்த இடத்திற்கே செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துறானா. இதை எங்கே ஓதுனாலும் சரி. இன்னும் இதை ஓதி பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை நமக்கு அப்படியே கபூல் ஆகுது. இதுதான் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம். எதுலையாவது வெற்றி பெறணும்னு நினச்சா இதை ஓதிட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி தருவானா இன்ஷா அல்லாஹ். இன்னும் வியாபாரம் செழிக்கணும், அதிகமாக லாபம் வரணும், இந்த வருஷத்தில் நாங்கள் ஒரு வீடு கட்டணும், இந்த வருஷத்தில் ஒரு தொழில் தொடங்கணும், இந்த வருஷத்தில் திருமணம் முடிக்கணும், இந்த வருஷத்தில் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒரு ஹாஜத்துக்கள் இருந்தது அப்படின்னாலும் இந்த முறைப்படி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓதி பார்க்கலாம். அல்லது பாதுகாப்புக்காக இதை ஓதுனாலும் உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை கொடுப்பான். இன்னும் இதை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுக்குறான். என்ன அப்படின்னா உடலையும் உள்ளத்தையும் அல்லாஹ் யாருக்குமே கொடுக்காத அளவிற்கு செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் அந்த ரூஹுக்கு அல்லாஹ் நிறைய கண்ணியத்தையும் கொடுக்குறானா. இதை ஓதிட்டீங்க அப்படின்னா ஒரு முறை உங்களுடைய உள்ளம் எப்பவுமே எதற்காகவும் கலங்காதான். எப்பவுமே நீங்கள் நிம்மதியாக இருக்கலாமா, ராகத்தாக இருக்கலாமா. ஏன்னா அந்த ரூஹுக்கே அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்குறான், ரஹ்மத் செய்கிறான் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே எல்லாமே இருக்குது, சிலது இருக்காது. அந்த இருக்காத விஷயங்களுக்காக தான் நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று நம்ம எல்லோருக்குமே மிஸ் ஆகிறது என்ன அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் எவ்வளோதான் இருந்தாலும் யாரெல்லாம் நம்ம கூட இருந்தாலும் நமக்கு கவலை என்பது வரும், நிம்மதி என்பது இருக்காது. என்ன பண்ணாலும் அது கிடைக்காது. ஆனால் இதை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா நம்முடைய உயிருக்கு அல்லாஹ் உணர்வூட்டுறான், உற்சாகப்படுத்துகிறான், நிம்மதியையும் ராகத்தையும் கொடுக்குறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடிய விஷயம் இதுதான். ஏன்னா மற்ற எல்லா விஷயங்களையுமே ஏதாவது ஒரு அமலை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் நம்முடைய உயிருக்கு உணர்வூட்டுற, உற்சாகப்படுத்துகிற ஒரு ராகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமல் இந்த அமல் அப்படின்னு தான் சொல்லப்படுது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வாழ்நாளில் இதை ஒரு முறை ஓதக்கூடிய முறையில் ஓதி பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய உயிருக்கும் உணர்வுக்கும் உங்களுடைய சூழ்நிலைக்கும் அல்லாஹ் ராகத்தையும் கண்ணியத்தையும் கொடுப்பான். நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு அதிர்ஷ்டசாலியான நபராக இருக்க முடியும். யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிசயத்தை உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அப்படின்னா நீங்கள் உள்ளிருந்து நிறைய உணரலாம். யாரும் அறிய முடியாத விஷயங்களை நீங்கள் அறிவீங்க. அந்த அளவு உங்களுக்கு ஒரு சக்தி கொடுக்கப்படும் வாழ்நாளில் ஒரு முறை ஓதணும் அப்படின்னா. இன்னும் இந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்கள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்திற்கே அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறானா.
அப்படி ஒரு சம்பவம், சிறந்த சம்பவம் இருக்குது. நான் உங்களுக்காக நான் சுருக்கமாக சொல்கிறேன். வசதி படைச்ச ஒரு நபர் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி இந்த பத்ரு சஹாபாக்களுடைய முந்நூற்றி பதிமூன்று பேரையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு இவங்க ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஒரு நாள் அந்த வீட்டில் கொள்ளையடிக்கிறதுக்காக திருடன் வர்றாங்க. அப்போது வந்து கொள்ளையடிப்பதற்காக வீட்டில் இறங்கும் போது அந்த இடத்துல ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட ஒரு மனிதர் இருக்கிறத பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. பிறகு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரவட்டி அந்த திருடர்கள் ஹஜ்ஜுக்கு போன நபர்கிட்ட வந்து சொல்கிறாங்க நடந்த விஷயத்த. அம்மா, நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகும்போது யாரை காவல் வச்சுட்டு போனீங்க? ஏன்னா இதுவரைக்கும் நாங்கள் பயங்கரமான ஆட்களை எல்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் இந்த உங்கள் வீட்டில் பார்த்த அந்த ஒரு நபர் மீது பயமும் இருந்துச்சு, அதே சமயம் ஒரு விதமான ஒரு ஒளியும் சக்தியும் இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் அந்த தோற்றத்தில் ஒரு மனிதரை நாங்கள் பார்த்ததே கிடையாது, யாரை வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் இந்த ஹஜ்ஜுக்கு போனவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் யாரையுமே காவல்லாம் வைக்கலை, ஆனால் பத்ர் சஹாபாக்களுடைய பெயரை தான் நான் எழுதி வீட்டில் வச்சுட்டு போனேன். அதனுடைய ரஹ்மத்தின் காரணமாக அல்லாஹாலா எனக்கு உதவிகளை கொடுத்துருப்பான், அதனால தான் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு நபரை ஒரு தோற்றத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த திருடர்கள் ஹஜ்ஜுக்கு போனவங்க கிட்ட பேசின அந்த காரணத்தினால அவங்களுக்கு அல்லாஹ் வந்து ஹிதாயத் கொடுத்து அந்த திருடர்கள் வந்து திருந்திடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை பற்றியும் சம்பவங்கள் இருக்குது. இன்னும் ஒரு மனிதர் ஒரு தடவை கப்பலில் வந்து பிரயாணம் செஞ்சிட்ருக்கும்போது திடீர்னு கடலில் புயலும் மழையும் உருவானது. கடல் கொந்தளித்ததான். அப்போது கப்பல் பயணிகள் எல்லோருக்குமே உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. அப்போது அந்த கப்பலில் ஒரு பெரியவர் இருக்கார். அப்போது திடீர்னு அவர் இந்த அஸ்மாவுல் பத்ரியினை ஒரு பேப்பரில் எழுதி கப்பலில் முன் பாகத்தில் ஒட்டிடுறாரு. அப்போது சில மனிதர்கள் அந்த கப்பலை வந்து இழுத்து கொண்டு வந்து கரையோரம் சேர்க்கறத எல்லா மக்களுமே கண்ணில் பார்த்துருக்காங்க. அப்போ அந்த பெரியார்கிட்ட வந்துட்டு விளக்கம் கேட்கும்போது ஆபத்துக்கள் இன்னல்கள் வரும்போது முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடைய பெயர்களை கண்ணியத்தோடும் அன்போடும் நம்ம வாயில் சொல்லி அதனுடைய பொருட்டால் எங்களுக்கு இந்த இன்னல்கள் காணா போகட்டும் அப்படின்னு நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்மளுடைய சிரமங்களை லேசாக்குவான். அது உயிர் போகிற ஒரு தருணத்தில் நம்ம கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு உதவிகள் செய்வான். நான் கப்பலில் சஹாபாக்களுடைய பெயர்களை தான் எழுதி ஓட்டினேன், அதனால தான் நம்மளை அல்லாஹ் கரையில் கொண்டு வந்து சேர்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இது போல் ஏராளமான சம்பவங்கள் காணப்படுது.
எனவே நாமும் நமது வாழ்க்கையில் மிக துயரமான நேரத்தில் இதுதான் கடைசி நிலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை நம்பிக்கையோடு நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹத்தாலா நமக்கு அதை லேசாக்கி கொடுப்பான். இப்போ இந்த அஸ்மாவுல் பத்ரியினை எப்படி ஓதணும் அப்படிங்கிற நான் முறையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இதை ஓத தொடங்கும் போது சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸை மூன்று முறை, சூரா ஃபலக், சூரா நாஸை நம்ம ஒவ்வொரு முறை ஓதிட்டு பிறகு வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு துவா இருக்குது, அதை நம்ம ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு தான் முந்நூற்றி பதிமூன்று பெயர்களை நம்ம உச்சரிக்கணும். இன்னும் இந்த ஒரு அஸ்மாவுல் பத்ரியினை மாதம் மாதம் பிறை பதினேழில் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அது நீங்கிறத நம்ம கண்கூட பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யுங்க. தாங்க முடியாத கஷ்டங்கள் எல்லாமே விலகிறத நீங்கள் பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த சஹாபாக்களுடைய பரக்கத்தான பெயர் கொண்டு அல்லாஹ் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே லேசாக்கிடுவான். இப்போது அஸ்மாவுல் பத்ரியனுக்கு எவ்வளோ சிறப்பு, அதை எப்படி ஓதணும், இதை ஓதுனா எ என்ன கிடைக்கும், இதை எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இப்போது எப்படி ஓதணும், எங்கே போய் ஓதலாம் அப்படின்னா நான் உங்களுக்காக ஓதக்கூடிய முறையை போட்டு தமிழில் எழுதி எல்லாருடைய பெயரையும் போட்டு நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன் இன்ஷா அல்லாஹ். முந்நூற்றி பதிமூன்று பெயர்கள் இருக்கும். அதில் ஒவ்வொரு பெயரையும் நீங்கள் சொல்லும்போது ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கணும். இப்படி தான் நீங்கள் முந்நூற்றி பதிமூன்றையுமே நீங்கள் ஓதி முடிக்கணும். நான் உங்களுக்கு ஓதக்கூடிய அந்த துவாவையும் ஆரம்பத்தில் போட்டு நான் உங்களுக்கு அந்த முந்நூற்றி பதிமூன்று பெயர்களையும் போட்டு நான் இன்ஷா அல்லாஹ் லிங்க்கில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க. இன்னும் ஓத சொல்லி கேட்டாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். நிறைய நபர்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நான் ஓதி இன்றைக்கே இரவுக்குள்ளே நான் உங்களுக்கு அந்த வீடியோவை பதிவிடுறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு ஒரு மன நிறைவான ஒரு பதிவு அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். ஏன்னா அஸ்மாவுல் பத்ரீனை பற்றி நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் தெரிஞ்சதோடு நிறுத்தாமல் நம்ம எல்லோருமே இன்றைய தினத்தில் இதை ஓதி முடித்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதனா எவ்வளவு நன்மைகளும் சிறப்புகளும் இரு உலகிலும் நமக்கு கிடைக்குமோ அதை அனைத்தையுமே நம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இன்னும் இதை முன்னிட்டு நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துவாவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.